எல்லாருக்கும் Tractor Wheel channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Tractor Wheel சேனலில் என்ன Tractor sales வந்து பார்த்திங்கன்னா John Deere 5045D power ப்ரோங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னன்ட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷனு, ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம வீடியோ பற்றி முழுசாக என்னென்னுட்டு பார்ப்போம். இந்த John Deere 5045D power bro இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2021 லாஸ்ட்டுங்க, 2022 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. மேலும் இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கவங்க நம்ம Tractor Wheel சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு Tractor sales வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த John Deere 5045D power bro இந்த டிராக்டரோட மாடல் பற்றி உங்களுக்கு 2021 மாடலுங்க. ஓனர் சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி 46 ஹெச்பிங்க. Steering power steering, dual clutch, brake, oil பிரேக்கோட வருதுங்க. பிடிஓ பற்றி உங்களுக்கு டியூவல் பிடிஓங்க. 540 540ன்னு இரண்டு பிடிஓ ஆப்ஷன் இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு company fitted top, company fitted ஊக்குப்பெட்டு, பம்பர்னு எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்குங்க. அதேமாதிரி ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு 80 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி உங்களுக்கு சேறு ரொட்டேட்ரு யூஸ் பண்ணாத வண்டிங்க. வண்டி அப்படியே ஒரிஜினாலிட்டியாக நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. ரன்னிங் ஹவர்ஸ்ன்ற அளவுக்கு வெறும் 800 ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. பேலர் யூசேஜ், ரொட்டவேட்டர் யூசேஜ் எல்லாத்துக்குமே உங்களுக்கு பெட்ரு ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குங்க. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 6 லட்ச ரூபா கேட்குறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.